எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் ஆர் நியஸ் தமிழ் யூடியூப் சேனல் Thank you. <coughs>

ねえねえねえ。 கடவுளே ரே கடவுளே ரஜினியே கடவுளே கேக்க தலைவரவர்களின் பொன்விழா ஆண்டில் திரையுலக பொன்விழா ஆண்டில் வெளியே வருகின்ற நூற்றி எழுபத்தோராது வடம் கூலி திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் தலாநிதி மாறன் அவர்கள் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய டைரக்ஷனில் அனிருத் அவர்களுடைய மியூசிக்கில் வருகிற ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அன்று உலகமெங்கும் திரையிழக்கு வர இருக்கின்றது அதற்கு முன்னோட்டமாக வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்று பாடல் வெளியீட்டு விழா நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற இருக்கின்றது கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த படம் திட்டமிட்டு தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று என்று பெயரிடப்பட்டு பின்னாளிலே கூலி என்று பெயரிடப்பட்டு சரியாக நூறு நாட்கள் கவுண்டன் கவுண்டவுனில் மே ஆறாம் தேதி அன்று பாடல் வெளியீட்டு விழா நடைபெற்று வருகின்ற இசை வெளியீட்டு விழா வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது ஏற்கனவே முள்ளு மலரும் மன்னன் முளைப்பாளி ஆகிய படங்களில் கூலியாக நடித்திருந்தாலும் கூட இந்த கூலி ஆக்ஷன் த்ரில்லராக வர இருக்கின்றது இன்னும் சொல்ல போனால் இது தலைவரவர்களின் பொன்விழா ஆண்டு அதனாலே எப்படி தலைவரவர்கள் கூலியாக கண்டக்டராக தனது வாழ்வை தொடங்கி இன்றைக்கு அகில உலக சூப்பர் ஸ்டாராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு கூலிதான் அடித்தளம் கூலிதான் அடிப்படை அதன் அடிப்படையே தான் இந்த கூலி திரைப்படத்தை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம் எல்லோரை போல எப்படி கடந்த பனிரெண்டு பனிரெண்டு இருபத்தி நாலு சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய சிக்கிட்டு என்ற இந்த டீசர் வெளியாகி முன்னோட்டம் வெளியாகி அதன் பிறகு மே ஆறில் அந்த பாடல் வெளியாகி நூறு நாள் கவுண்டன் என்று என்ன ஆரம்பித்தோமோ கரெக்டாக நூறாவது நாள் அந்த மே ஆறுல இருந்து நூறாவது நாள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி படம் திரைக்கு வர இருக்கின்றது அமீர் கான் உபேந்திரா நாகார்ஜுனா ஸ்ருதிஹாசன் சத்யராஜ் அப்படின்னாலே மதுரையில் அவருக்கு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு இன்னைக்கு இந்த நிகழ்வு எப்படி நடந்தது இன்றைக்கு முதல் முதல்ல இந்த கூலி படத்தினுடைய ஐம்பது அடி போஸ்டரை வெளியீட்டு விழாவாக இந்த விழாவை நடத்திருக்கிறோம் முதல் முதல்ல மதுரையில தான் எப்படி மன்றம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதே போல ஐம்பது அடி போஸ்டரையும் முதலில இன்றைக்கு கூலி திரைப்படத்தின் முன்னோட்டமாக பாடல் வெளியீட்டு விழா முன்னோட்டமாக இந்த படம் சிறப்பாக வெற்றி படையாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்துதலோடும் வேண்டுதலோடும் இந்த போஸ்டரை வெளியிட்டு இந்த விழா கொண்டாட்டத்தை துவக்கி இருக்கின்றோம் எல்லோரும் நாங்கள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்கு எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றோம் தலைவருடைய விழா சிறப்பிடம் குமரவேல் காவல் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் தற்போது ரஜினி மண்டத்தினுடைய அன்பு தம்பிகளில் நானும் ஒருவர் அன்புத்தலைவருடைய ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவில் கூலி என்கிற திரைப்படத்தை தமிழக மக்களுக்கு அன்பு தலைவர் ஆகஸ்ட் பதினாலு அன்று வெளிவர உள்ளதை மதுரை ரஜினி ரசிகர்கள் சார்பாக வரவேற்கிறோம் தமிழக மக்களுக்கு அன்பு தலைவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால் தமிழக மக்களுக்கு கூலி தர நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம் அதனால் அவருடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவில் நாலு தலைமுறை தொடர்ந்து நாலு தலைமுறை தமிழக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஒப்பற்ற தலைவனை நாங்கள் ஆகஸ்ட் பதினைந்தில் பதினாலில் திரையுலகத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம் தலைவரை நாங்கள் நேசிக்கவில்லை சுவாசிக்கிறோம் நன்றி வணக்கம் எப்பயுமே மதுரையில தான் எல்லா படத்துக்கும் தலைவருடைய படம் எத்தனை படம் நடிச்சாலும் நாங்க மதுரையில இருந்து நாங்க தான் முதல் முறையா தலைவருக்கு விளம்பரம் மற்றும் படம் வர்றப்ப வந்து எல்லா ஆட்டம் பாட்டம் குண்டாட்டத்தோட தலைவர் படத்தை வரவேற்கிறோம் மதுரையில வந்து தமிழ்நாட்டிலே இருபத்தி மூணு இடங்கள்ல மதுரையில வந்து நாங்க இதே அளவுல பிளெக்ஸ் போஸ்டர் அடிச்சு மதுரையில விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கோம் தலைவருடைய படம் கூலி

ஒவ்வொரு படங்களுக்கும் கவர்ற மாதிரி ஒவ்வொரு விதமான பிளெக்ஸ் வச்சுக்கிட்டு இன்னைக்கு இது என்னென்ன பண்ணீங்க இன்னைக்கு வந்து தலைவருடைய படம் ஆகஸ்ட் பதினாலுல வர்றதுக்காக முதல் முன்னோட்டமா மதுரையில நாங்க வந்து இப்ப ஐம்பது அடி நீள ஐம்பது கஞ்சி நீல போஸ்டர் பிளெக்ஸ் போஸ்டர் ஒட்டி இங்க வரவேற்றிருக்கோம் அதே மாதிரி வந்து கேக்கு வெட்டியிருக்கோம் பால அபிஷேகம் தேங்காய் உடைச்சு திருஷ்டி இன்னையில இருந்து ஆரம்பிச்சுட்டோம் அண்ணாத்தே படத்துல தலைவர் சொன்ன மாதிரி இன்றையில இருந்து திருவிழா ஆரம்பம் ஆகஸ்ட் பதினஞ்சு முடிக்கப் போலாம் மதுரை மாணவர் மாவட்ட துணை செயலாளர் தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அரிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்